வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு நம்ம ஈடுபடுத்தி கொள்கிறோம் அப்படிங்கிறத வச்சு இருக்கிற பதிவு. ஜோதிடம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஈடுபடுத்துறதுனால, நம்மளை ஈடுபடுத்தி கொள்றதுனால நமக்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு பலன் தர்றதுங்கிறத ஒரு பதிவை நான் வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாக தரேன். இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறதே பாருங்கள். இப்போ புதுசு புதுசாக நிறைய அதற்கான ஒரு வார்த்தைகளை கண்டுபிடிச்சி அந்த வார்த்தைகளுக்கு ஏதோ மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பலவிதமான செயலில் நான் நிறைய ஊடகங்களில் பார்க்குறேன். எதையும் எதையும் கண்டு எந்த ஒரு சூழலையுமே மக்களை திசை திருப்பி மக்களை அல்லது மக்களுக்கான பயம் அல்லது அச்சுறுத்தலை இருக்கக்கூடாது, தரக்கூடாதுங்கிற அடிப்படையில் நான் பாரம்பரியமாக உள்ள ஜோதிடரும், நான் இதில் பலவிதமான ஆராய்ச்சிகளை செய்தவன் என்ற அடிப்படையில் பல ஊடகங்களில், இன்னும் சொல்லப்போனால் பல செய்தித்தாளில் என்னை பற்றின விளக்கங்கள்லாம் வந்திருக்கு. அதனால் இந்த பல விளக்கங்களும் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கங்களை ஆதிகாலம் முதல் இருக்கக்கூடிய ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிடம், அதில் மாற்றே இல்லை. ஜோதிடம் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கவசம், நமக்கு பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை. இதை யார் எப்படி பிரயோகப்படுத்தினாலும் அது முழுமையாக நமக்கு பின்னாடி நெட் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெனிஃபிட்டபுளாக தான் இருக்கும். அதில் யாரே மாற்றுக்கிறது. அதில் புதிய யுக்திகள் புதிய எல்லாம் நான் புகுத்துறேன்னு சொல்லி நிறைய இடங்களில் மக்களை இன்னும் சொல்லப்போனால் மாற்று பாதைக்கு கொண்டு போகக்கூடிய பலவிதமான பதிவுகளை நான் பார்க்குறேன். ஒன்றுமே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு வாஸ்து பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டே அப்படின்னா வாஸ்து பயமுறுத்தியே பார்க்குறாங்க, அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி எண் கணிதம் அப்படிங்கிறதுல ஒரு தவறான புரிதல் இருக்குது. திரும்ப திரும்ப வந்து வலியுறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. நான் ஒரு மட்டுமே இதை நிறைய இடங்களில் வலியுறுத்துகிறேன். தேவைப்படக்கூடியவர்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் யாராக இருந்தாலும். அதனால் வாஸ்து இடம் மாறும். அதாவது எப்படின்னா, இந்த வாஸ்தை பற்றின இருக்கிற பதிவுகளில் நான் நிறைய இடங்களில் பார்க்குறேன். ஒரு விவரம் இல்லாத ஒரு வாஸ்து வல்லுநர்கள்லாம் தவறாக சித்தரிக்கிறாங்க. விவரம் இல்லாத நீங்கள் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் திரும்ப அந்த இடத்துல வலியுறுத்த வேண்டிய அவசியம் ஒன்று இருக்குது. வாஸ்து என்பது இடத்துக்கு இடம் மாறுபடும், இடத்துக்கு இடம் மாறுபடும். இதில் ரெண்டு விதமான கருத்துகள் அந்த இடத்துல. ஒருவருக்கு தெற்கு நோக்கி இருக்கிற வீடு பலன் தரக்கூடியதாக இருக்கும். வாஸ்துங்கிற ஒரு ஜென்ரல் கான்செப்டாக அதில் அப்ளிகபிளே ஆகாது. அதே மாதிரி ஒருத்தருக்கு கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய இடம் அவருக்கு சாதகமாக இருக்கும். அதில் சில விதமான வாஸ்து குறைபாடு இருக்கும், அவருக்கு அப்ளிகபிளே ஆகாது. ஏன் ஆகாது? நாலு திசையுமே, திரும்ப சொல்கிற, நாலு திசைகளுமே ஜென்ரல் வாஸ்து அப்படிங்கிறத நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க. அது ஜென்ரல் வாஸ்துங்கிறத தாண்டி பூர்வார்த்தத்தை போய் பார்க்கணும். பூர்வார்த்தம் அர்த்தம் பிரித்து பாருங்கள். பூர்வம் ப்ளஸ் அர்த்தம். பூர்வம் என்றால் அவர் வந்த விதம், அவருக்கு வரக்கூடிய சூழல், அவர் எந்த சூழலில் வெளியே வந்திருக்கிறாரு, இந்த பூலோகத்துக்கு ஜனனமாயிருக்கிறாருங்கிறதுக்கான ஒரு அத்வைதத்தில் அத்வைதம் அப்படிங்கிறதுல ஒரு நூல் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு இல்லை என்னுடைய நேரடியாக பார்க்கலாம். அத்வைதம் அப்படிங்கிறது அதை பற்றி என்ன விளக்கம் நிறைய கொடுக்குறேன். துவைத்தம் அப்படின்னா அதை பிரித்து பார்க்கணும்னு அர்த்தம். துவைன்னா அதை பிரிக்கணும். அதுக்கு தேவை எங்கே இருக்கோ அங்கே மட்டுமே தான் அதை பயன்படுத்தணும். தேவை எங்கே இருக்கோ அங்கே மட்டுமே தான் அதை பயன்படுத்தணும். தேவையில்லாத இடத்துல அதை பயன்படுத்தும் போது நமக்கு விபரீதமான விளைவுகளை தான் தரும். இந்த விபரீதமான விளைவுகள்னா என்னென்னா, அறகுறையாக தெரிந்து கொண்டவர்கள் அறகுறையான வார்த்தைகளை சொல்கிறாங்க. இதற்கு பல ஊடகங்கள் நியாயமாக அவங்களுக்கும் சேர்ந்து அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் வந்து என்ன சொல்ல போனால் சப்ஸ்கிரைபர் வரணும், இல்லை வந்து டிஆர்பி வரணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. கிடையாது. இடத்துக்கு இடம் மாறுபடும். ஒரு வீடு ஒருத்தர் விற்கிறாரு, அந்த வீடு விற்கிறவருக்கு சாதகமான நிலை இல்லை, அதே வீடை இன்னொருத்தர் வாங்குறாரு, அவருக்கு பெனிஃபிட்டபிளாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? சேம், அதில் எந்த விதமான மாற்றமே இல்லை. அந்த வீட்டில் இருந்து மாற்றம் இல்லை, அவருக்கு ஏன் அந்த இடத்துல பெனிஃபிட்டபிளாக இருக்குது? ஆக இப்படி ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. இந்த இடத்துல ஏன் இந்த வலியுறுத்துற மக்களுக்கு எங்கேயாவது யாராவது ஒருத்தர் வந்து நம்பிக்கை ஊட்டவராக இருக்கணும். இந்த யாராவது ஒருத்தர்ல நான் ஒருத்தராக இருக்கேன், அவ்வளோதான். நம்பிக்கை ஊட்டவரார், நம்பிக்கை ஊட்டுறவர் அப்படிங்கிறது பல பேர் இருக்கலாம், பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்கலாம். அதில் நானும் ஒருத்தருங்கிற அடிப்படையில் இந்த பதிவை தரேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இடத்துக்கு இடம் மாறுபடும். வாஸ்து 100% எல்லாருக்கும் சரியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வாஸ்து பலம்ங்கிறது எவ்வளவு அவசியமோ, சில பேருக்கு வாஸ்து பலம் இல்லாது இருந்தாலும் கூட அவருடைய ஜனனகாலம்ங்கிறத பூர்வார்த்தத்தில் சொல்லியிருக்கு. இந்த பூர்வார்த்தம்ங்கிறது கலைகள் நமக்கு சாஸ்திரங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பயன்படாது, ஒரே இடத்துல ஒரே மாதிரி பயன்படாது, இடத்துக்கு இடம் மாறுபடும். நம்மளுடைய சாஸ்திரமும் அப்படிதான் சொல்லுது, சாஸ்திரமும் அப்படிதான் சொல்லுது. இது இன்னும் நிறைய விஷயங்களை பேசலாம். ஒரு கோயிலில் பொருந்தது இன்னொரு கோயிலுக்கு பொருந்தாது, ஒரு கோயிலில் இருக்கிற வழக்கம் இன்னொரு கோயிலுக்கு பொருந்தாது. அதேமாதிரி ஒரு வீட்டில் இருக்கிற பழக்கம் இன்னொரு வீட்டுக்கு பொருந்தாது, ஒரு குலதெய்வத்துக்கு பொருந்தக்கூடிய விஷயம் இன்னொரு குலதெய்வத்துக்கு பொருந்தாது, ஒரு குடும்ப வழக்கம் இன்னொரு குடும்ப வழக்கத்தோடு பொருந்தாது. இதெல்லாம் எப்படி சரியோ அதே மாதிரி தான் இந்த வாஸ்துக்கலைங்கிறது. நிறைய இடங்கள்ல தப்பான ஒரு தெளிவாக இல்லாத ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு. ஒருத்தர் என்ன சொல்கிறார், நான் ஜோசியை பார்க்காம, அதெல்லாம் அவசியமே, அது உங்களுடைய கருத்து, அது உங்களுடைய கருத்து. நீங்கள் ஜோசியம் பார்க்கலைங்கிறதுனால மற்றவங்க பார்க்கக்கூடாதுங்கிறது சொல்கிறது வந்து உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அதேமாதிரி வாஸ்து பார்த்து தான் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா, வாஸ்து எங்கே தேவை இருக்கிறது முடிவு பண்ணுறது யாருன்னா ஒரு நல்ல கலைஞர். திரும்ப சொல்கிறேன், நல்ல கலைஞர். நல்ல கலைஞர் எப்படி, ஏன் உனக்கு இந்த வீடு வாஸ்து வருது, ஏன் இந்த வீடு வாஸ்து வரல அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல கலைஞரை, குறிப்பாக வாஸ்து கலைஞரை, அவர் இந்த சிந்தனையில் இருக்காரான்னு பாருங்கள். அவர் என்னென்ன மாதிரியான அவருடைய பூர்வார்த்தம் பாருங்கள், அவர் எப்படி வந்திருக்கிறாரு, வழி வழியாக வந்திருக்கிறாரா. நிறைய நிறைய சிந்தனைகளில் இந்த வாஸ்து சிந்தனைகள்ங்கிறது, வாஸ்துங்கிறது மயன் காலத்துலேருந்து இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் புராணங்களை போய் பார்க்கலாம், இதிகாசங்களை போய் பார்க்கலாம். வாஸ்துக்குறை இருக்கும் பொழுது, வாஸ்துக்குறை இல்லாத பொழுது அப்படிங்கிற ரெண்டு விதமான கிளாஸஸ் இருக்குது. அப்போ வாஸ்துக்குறைங்கிறது எந்த அளவுக்கு பயன்படணும், எந்த அளவுக்கு ஜோதிடம் பயன்படும், ஜோதிடம் எந்த அளவுக்கு தேவைப்படும், ஜோதிடம் எந்த அளவுக்கு தேவைப்படாது அப்படிங்கிற ஒரு பெரிய சர்க்கமே இருக்குது. அதை சரியான ஒரு சத்சங்கமே பண்ணலாம். சத்சங்கம் அப்படிங்கிறத விவாதிக்கிறது, அதெல்லாம் பண்ணலாம், பண்ணணும். அதனால் மக்களை குழப்புறது, மக்களுக்கு தேவை இந்த மாதிரியான தவறான தகவல் வரும்பொழுது என்ன, அது மேலே அபிப்பிராய குறைபாடுகள் ஏற்படுது. அந்த அபிப்பிராய குறைபாடுகள்லாம் போக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவே. அதனால் இடத்துக்கு இடம், இடத்துக்கு இடம் சாஸ்திரம், சம்பிரதாயம், பழக்கம் வழக்கம் எல்லாமே மாறுபடும். மாறுபடக்கூடியது மக்களுக்கு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், உங்களுக்கான நல்ல நல்கதி நற்கதி அப்படிங்கிறத நல்ல கதி வந்து இறைவன் மட்டுமே தருவார். நீங்கள் நல்ல ஜோசியர் வேணும் இறைவன்கிட்ட கேளுங்க, நல்ல மனைவி வேணும் நல்ல கணவன் வேணும் இறைவன்கிட்ட கேளுங்க, நல்ல குழந்தைகள் வேணும்னு இறைவன்கிட்ட கேளுங்க, நல்ல வீடுக்கு வேணும்னு கேளுங்க, நல்ல பக்கத்தில் இருக்கிற நைவர் நல்லவராக வேணும்னு கேளுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் உங்களுக்கு வழி, தெய்வே மனுஷரூபேனா அப்படிங்கிற இறைவன் சரியாக வழியை வகுத்து கொடுப்பார், சரியான ஆட்களை காட்டுவார், சரியான வழிகாட்டுதலுக்குரிய நபரை நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி காட்டுவார். இறைவன்ட்ட நீங்கள் பூரணமான எண்ணத்தை வைங்க. எந்த இறைவன்ட்ட வைக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை. இறைவன் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இறைவன் அரூபமாக இருக்கிறார். ஆதியும் அந்தமும் உள்ளவர், ஆதியும் அந்தமும் உள்ளவர். ஆதி அந்தம் அப்படிங்கிறது அவருக்கு அவரே தான் எல்லாம். மேலிருந்து கீழ் உள்ள ஒரே ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடிய இறைவன் சிவனாகவும் இருக்கலாம், முருகனாகவும் இருக்கலாம், அல்லது வேறு பெருமாளாகவும் இருக்கலாம், வேறு மதத்தை சார்ந்தவர்களுக்கானவரும் இருக்கலாம். அது பிரச்சனை இல்லை. இறைவன் மட்டுமே. நமக்கு இருக்கக்கூடிய சக்தி, திராணிகள், will powers எல்லாமே இறைவன் தான். அவர் எந்த ரூபத்தில் நமக்கு காட்சி தரார், எந்த ரூபத்தில் நமக்கு அனுகிரகிக்கிறாருங்கிறது அவர்கள் எண்ணங்களை பொறுத்து, அவரவர்கள் எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் காட்சி தருகிறார். அந்த காட்சி தரக்கூடிய போது உங்களுக்கு வழியும் அவரே சொல்வார். இவரை பார்க்க வேண்டியது நமக்கு சரியான ஒரு ஜோதிடர்களை, சரியான வழிகாட்டுதலை இறைவன் கண்டிப்பாக தருவார். இறைவனை மட்டுமே நீங்கள் மனதார் உருங்க, உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கும். நல்ல ஜோசியர் கிடைப்பார், நல்ல டாக்டர் கிடைப்பார், நல்ல லாயர் கிடைப்பார், நல்ல ஆடிட்டர் கிடைப்பார், எல்லாமே கிடைப்பார். ஸோ நீங்கள் கேட்க வேண்டிய ஒன்றே வேண்டிய மனம் உருவி உங்கள்கிட்ட, உங்கள் இறைவன்கிட்ட நீங்கள் யாரை வழிபட்டாலும் சரி அவரிடம் கேளுங்கள். அவர் உங்களுக்கு சரியான நபரை உங்களுக்கு வழிகாட்டுவார். அப்படி சரியான நபரை வழிகாட்டக்கூடிய இறைவன் காட்டக்கூடியவர் உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். சரியான ஒரு வழிகாட்டுதல். இதை பற்றின பதிவுகள் நீண்ட நேரம் வரும். என்னை பொறுத்தளவில் மணிக்கணக்கில் என்ன சொல்லப்போனால் என்னால் அவர் டுகெதர் பேச முடியும். ஆனால் எந்த ஒரு மக்களும் எந்த ஒரு சப்ஸ்கிரைபரும் அதை பார்ப்பதற்கு தயாராக இல்லை. என்ன காரணம்னா உடனே அவங்க வந்து கிளிக் பண்ணி போயிட்டே இருக்காங்க. அதனால் நாங்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறோம். எல்லா விதமான நான் கொடுக்கக்கூடிய 10 நிமிஷத்தில் அந்த பதிவை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு மணி நேரம் பேசினா அந்த பதிவு பார்க்குறதுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை. ஆகையினால திரும்ப அதிக அதிகமாக அந்த இதோட தொடர்ச்சியாக பதிவுகள் கொடுப்பேன். தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த பதிவு அடுத்த பதிவுலையும் தொடரும். எனவே டெஃபினட்டாக உங்களுக்கு நன்மை செய்யணுங்கிற ஒரே காரணத்தோட, இது இறைவனுக்கு தெரியும், நான் வழிபடக்கூடிய என் இறைவனுக்கு தெரியும், எல்லாருக்கும் நன்மை செய்யணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த பதிவை தரேன். எல்லாரும் எல்லா விதமான இன்புற்று எல்லாரும் எல்லா விதமான சுகங்களை பெற வேண்டி பெறுவீர்கள், பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.